அன்பிற்கினிய நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, குறிப்பாக சிவகங்கை சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் சிவகங்கை நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்கள் அண்ணன் ப சிதம்பரத்திற்கு வாக்களித்து வருகிறீர்கள். நாற்பது ஆண்டு காலமாக அண்ணன் ப சிதம்பரம் அதில் முப்பது ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஐந்து ஆண்டு காலம் அவருடைய மகன் தம்பி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இதனால் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு என்ன பயன் ஏற்பட்டது? அத்தியாவசிய பிரச்சனைகளை கூட அவர்களால் செய்து முடிக்க முடியவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் சிதம்பரம் அவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அமைச்சராக இருந்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை மிகப்பெரிய உச்ச அதிகாரம் படைத்த நபர் இந்தியாவிலே அவர்தான். ஆனால் அவரால் இங்கே ஒரு தொழிற்சாலை கூட கொண்டு வர முடியவில்லை. இந்த மண் சுதந்திர போராட்ட மண். ஆனால் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரை தலைவராக வைத்திருக்கிறார்? போற்றுதலுக்குரிய, மதிப்பிற்குரிய, வீரத்துக்குரிய வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த மண். இந்த மண்ணிலே பிறந்து ஆங்கிலேயனை வெளியேற்றிய மருது சகோதரர்கள் மண்ணிலே பிறந்த மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்கள் யாரை தலைவராக வைத்திருக்கிறார்? இத்தாலியிலிருந்து வந்த, அதே ஐரோப்பா கண்டத்திலிருந்து வந்த, மீண்டும் நம்மை அடிமைப்படுத்துவதற்காக இந்த மண்ணிலிருந்து பிறந்த, இந்த மண்ணிலிருந்து வாக்குகள் வாங்கி, இந்த மண்ணின் பாராளுமன்ற உறுப்பினராகி, இந்த மண் எந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டதோ, எந்த ஆங்கிலேயனை விரட்டுவதற்காக, எந்த ஐரோப்பியனை விரட்டுவதற்காக சிவகங்கை வேலு நாச்சியார் உயிர் நீத்தாரோ, குயிலி உயிர் நீத்தாரோ, மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டார்களோ, அவர்களுக்கு மீறி மீண்டும் ஐரோப்பியர்களிடம் இந்தியாவை அடிமைப்படுத்துவதற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் ஒப்படைத்து இன்றைய தினம் இத்தாலிய காங்கிரசிடம் வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் தொகுதிக்கும் ஒன்று செய்யவில்லை, அவர் வாக்களித்த மக்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த நாட்டிற்கும் பெரிய துரோகம். இந்த நாட்டிற்கு அவர் செய்திருக்கின்ற துரோகம் வரலாறு மன்னிக்கவே மன்னிக்காது. எதற்காக இத்தனை லட்சம் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஐரோப்பியர்களிடம் போராடி இந்த தேசத்தை மீட்டெடுத்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த தேசம் அவர்களுடைய கட்சி தலைமை மரியாதைக்குரிய இத்தாலியிலிருந்து வந்த இங்கே சோனியா காந்தி அவர்கள் ஆட்சியில் இருந்த போது ஒரு பொம்மை ஆட்சியை வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை நாசம் செய்ததை மறந்திருக்க முடியுமா? இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை தீவிரவாதம் எவ்வாறு இருந்தது? தினம் தினம் வெடிகுண்டு, ஞாபகம் இருக்கிறதா சகோதரிகளே? இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த தேசம் அமைதியாகவே இல்லை. காரணம் அதைவிட மிக மோசம். பொருளாதார நகரமான மும்பாயிலே, மும்பாய் நகரிலே புகுந்து பாகிஸ்தான் தீவிரவாதி நம்முடைய ராணுவத்தை மிரட்டுகிறான். அது போன்ற ஒரு பச்சோந்தியான இந்த நாச தேசத்தை நாசமாக்கிய அந்த பத்து ஆண்டுகளை யாரும் மறக்க முடியாது. அடுத்த பத்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எங்கே சென்றது தீவிரவாதம்? எங்கே ஒரு பத்திரிகை காமிகள் பார்க்கலாம் வெடிகுண்டு விபத்து என்று. தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு அமைதியானது. காரணம், இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன், இந்த நாட்டுக்காக பிறந்தவன், மராட்டிய சிவாஜியின் மர மறு வாரிசு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலே இந்த நாடு மிக அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகள் தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டது. இதே பாகிஸ்தானிடம் நம்முடைய ராணுவ வீரர்கள் கை கட்டி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு என்ன நடந்தது? கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் பகுதியின் உள்ளே புகுந்து பாகிஸ்தான் பகுதி உள்ளே புகுந்து தீவிரவாத கும்பலை அழித்துவிட்டு நம்முடைய விமானப்படை திரும்பும் பொழுது ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. அந்த விமானத்தின் கேப்டன் நம்முடைய தமிழன் அபிநந்தன். அந்த விமானி அங்கே கைது செய்யப்பட்டார். கைது செய்தவுடன் பாகிஸ்தான் ராணுவமும் பாகிஸ்தான் அரசாங்கமும் நம்முடைய அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஆனால் மேலிருந்து யாரும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகவில்லை. கீழே இருக்கின்ற சாதாரண ராணுவ அதிகாரி கூறுகிறார், உடனடியாக எங்கள் ராணுவ வீரனை மரியாதையாக உயிரோடு திருப்பி அனுப்பி வையுங்கள், இல்லையே நீங்கள் சந்திக்க போவது மிகப்பெரிய கடினமான நிலையா இருக்கும் என்று எச்சரிக்கிறார். யார் எச்சரித்தது? சாதாரண ராணுவ அதிகாரி, இந்தியாவின் ராணுவ அதிகாரி. பயந்தார்கள் ராணுவத்தர்கள். உடனே அவர்கள் ஒரு பெரிய லிஸ்டை அனுப்பினார்கள். இவர்களை எல்லாம் விடுதலை செய்தால் நாங்கள் அபிநந்தனை விடுதலை செய்கிறோம் என்று. ஒரு துரும்பு கூட கொடுக்க முடியாது. அபிநந்தனை உடனடியாக இங்கே விடுதலை செய்ய வேண்டும் என்று இருபத்தி நாலு மணி நேரம் கெடுவிக்கப்பட்டது அந்த ராணுவ அதிகாரியால். என்ன நடந்தது? மறுநாள் காலை பத்தரை மணிக்கு பாகிஸ்தான் பாராளுமன்றம் கூடியது. அன்றைய தினம் பிரதமராக இருந்த பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் சொல்லுகிறார், மரியாதைக்குரிய சபாநாயகரே, கடந்த இரவு நடந்து முடிந்த இரவு இது போன்ற ஒரு துக்கமான இரவை நான் பார்த்ததே இல்லை. ஒவ்வொரு மணித்துளையும் எனக்கு ஒரு வருடமாக கழிந்தது. காலையில் எழுந்தவுடன் ஏழு மணிக்கு பாராளுமன்றத்தை வைக்கலாம் என்று கேட்டேன். ஆனால் சபாநாயகர் ஒப்புக்கொள்ளவில்லை. மூன்றரை மணி நேரத்துக்கு பிறகு பத்தரை மணிக்கு தான் பாராளுமன்றம் என்றார். பயந்து கொண்டே இருந்தேன். அங்கே நரேந்திர மோடியின் ஒருவர் அமர்ந்து கொண்டு என்ன செய்ய இருக்கிறாரோ, இந்த தேசம் என்ன நடக்கப் போகிறதோ என்று கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தேன். எனக்கு அனுமதி தாருங்கள், இந்தியாவின் ராணுவ வீரனை நான் திருப்பி அனுப்ப வேண்டும், இங்கே தீவிரவாதம் கும்பலை அழிக்கதான் அவர்கள் வந்தார்கள் என்று அங்கே அனுமதி பெற்று பதினெட்டு மணி நேரத்தில் நம்முடைய ராணுவ வீரன் இந்தியாவுக்கு திரும்பி வருகிறான் என்றால் இது ஆட்சி. ஆனால் இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நாம் எல்லாம் வாக்களித்து அனுப்பிய ப சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கும் போதுதான் ஆங்காங்கே வெடிகுண்டு பிரச்சனைகள், நிதி அமைச்சராக இருக்கும் போதுதான் அத்தனை வங்கி ஊழல்கள், எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள், அனைத்து மந்திரிகள் மேலும் குற்ற குற்றச்சாட்டுகள். எங்கே இந்த முறை இரண்டாயிரத்தி பதினாலு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முறை மார்த்தட்டிக் கொள்கிறோம். ஒரு அமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? ஏனென்றால் நிர்வாகம் சீராக நடக்கிறது, நிர்வாகம் இந்த மண்ணின் சொந்தக்காரர்களால் நடக்கிறது. இது நம்முடைய நாட்டின் பிரச்சனை. நம்முடைய பிரச்சனைக்கு வருவோம். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார் இல்லையா? பேர் தெரியுமா? தெரியாதா? கார்த்திக் சிதம்பரம். கார்த்திக் சிதம்பரம் தெரியுமா? இங்க வந்திருக்காரா? இங்க வந்திருக்காரா? ஆனால் மீண்டும் அவர் எந்த தைரியத்தில் இருக்கிறார் என்றால், திமுக நண்பர்களை வைத்துக் கொண்டு உங்களை ஏமாற்றி வாக்குகள் வாங்கலாம் என்று திமுகவின் மீது சவாரி செய்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் தந்தை முப்பது ஆண்டு காலமாக இருந்தார், ஒரு தொழிற்சாலை கூட ஆரம்பிக்கவில்லை. அவராது பரவாயில்லை, அடிக்கடி அங்கங்கே தென்படுவார். ஆனால் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், அன்பு தம்பி கார்த்திக் இந்த பகுதி பக்கமே வரவே இல்லை. கேட்டால் நான் என்ன செய்ய முடியும், நான் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கோஷம் தான் போட முடியும் என்கிறார். மரியாதைக்குரிய கார்த்திக் அவர்களே, இந்த முறையும் நீங்கள் எதிர்கட்சியில் கூட அமரப்போவதில்லை. கடந்த முறை நாற்பத்தி நாலு சீட்டு தான் மொத்தமே, ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுகளில் நாற்பத்தி நாலு சீட்டு தான் காங்கிரஸ் பேரியக்கம் வாங்கியது. இந்த முறை அது கூட வரப்போவதில்லை. ஏனென்றால் அந்த நாற்பத்தி நாலு தொகுதிகளில் ஒன்பது தொகுதி நம்முடைய மாநிலத்திலிருந்து சென்றது. இந்த முறை உறுதியோடு கூறுகிறோம், தமிழக மக்கள் மாறிவிட்டார்கள். சிவகங்கை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் மாறிவிட்டார்கள். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்திலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம். காங்கிரஸ் இயக்கம் இந்தியா முழுவதும் சேர்ந்து இருபது எண்ணை தொடுவதே நிச்சயம். ஆகவே மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் அவருக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணாக்க வேண்டாம். எத்தனை தொழிற்சாலை வந்திருக்கிறது?
இந்த மாவட்டத்தில் எத்தனை தொழிற்சாலை இருக்கிறது? ஒரு தொழிற்சாலை கிடையாது. நாங்கள் உறுதியோடு சொல்லுகிறோம், இந்த முறை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நானூறு சீட்டுகளை பெற்று அங்கே ஆட்சியில் அமரும் போது சிவகங்கை மாவட்டத்தில் தாமரை வெற்றி பெற்றால் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறோம். அந்த தொழிற்சாலை வாயிலாக அந்த தொழிற்சாலை வாயிலாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலை வாய்ப்பு அந்த தொகுதியிலேயே செய்து தரப்படும் என்பதை உறுதியிட்டு கூறுகிறோம். அதை விட இன்னொரு பிரச்சனை, இங்கே இங்கிருந்து இங்கே சிவகங்கையில் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பாராளுமன்றத்துக்கும் அலுவலகம் ஒன்றுதான் இருக்கும், அது தலைநகரில் இருக்கும். இங்கே சிவகங்கையில் பாராளுமன்ற அலுவலகம் இருக்கிறதா? கார்த்திக் என்றாவது வந்திருக்கிறாரா? கார்த்திக் மரியாதைக்குரிய அமைச்சர் சிதம்பரம் உங்களை சந்தித்திருக்கிறாரா? இங்கே இங்கே மட்டுமல்ல, ஆறு சட்டமன்றத்திலும் ஒரு பாராளுமன்ற அலுவலகம் அமைக்கப்படும். நீங்கள் மாவட்ட கலெக்டர் ஆபீஸ் செல்ல வேண்டாம். பட்டா மாற்ற வேண்டுமா, முதியோர் பென்ஷன் பெற வேண்டுமா, நேரடியாக பாராளுமன்ற அலுவலகத்துக்கு வாருங்கள். அங்கே ஓய்வு பெற்ற தாசில்தார் தலைமையில் அங்கே எட்டு பேருக்கு மேற்பட்ட நபர்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும். உங்களுடைய மனுக்கள் பெறப்பட்டு உங்கள் மனுக்கள் பாராளுமன்ற உறுப்பினரின் சிபாரிசு கடிதம் வாயிலாக அந்தந்த கலெக்டருக்கும் அந்தந்த தாசில்தாருக்கு அனுப்பப்படும். பத்து நாட்களுக்குள் பதில் வரவில்லை என்றால் அவர்கள் மீது மேல் நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்படும். எனக்கு நிச்சயமாக தெரியும், அதிகாரிகள் அப்படி செய்ய மாட்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சிபாரிசு கடிதம் சென்றால் உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நிவாரணம் கிடைக்கவில்லை என்றாலும் ஏன் உங்களுக்கு மறுக்கப்படுகிறது என்ற பதிலாவது கிடைக்கும். ஏன் மறுக்கப்படுகிறது என்ற பதில் வந்தவுடன் அதற்கும் நம்முடைய வழக்கறிஞர் பிரிவுகள் நிவர்த்தி செய்து தரும். இதுதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் அதிகாரம். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தாமல் எங்கேயோ இருந்த ஐரோப்பா கண்டத்தில் பிறந்த ஏற்கனவே இருநூறு ஆண்டு காலம் நம்ம அடிமைப்படுத்திய அவர்களை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்திற்கு எதிராக நாம் அனைவரும் அணிதிரள்வோம், தாமரைக்கு வாக்களிப்போம். மீண்டும் ஒரு வாக்குறுதி, இங்கே மருது சகோதரர்கள் சிலை நிச்சயமாக வைக்கப்படும். இது எத்தனை ஆண்டுகள் கோரிக்கை? சிலை வைப்பது என்பது எத்தனை ஆண்டுகள் கோரிக்கை? ஒரு சிலை கூட வைப்பதற்கு லாய்க்கற்றவர் தான் இந்த நாட்டின் நிதியமைச்சராக, இந்த நாட்டின் உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார் என்றால் அவருக்கு அதிகாரம் தெரியவில்லையா அல்லது மக்களை ஏளனமாக நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. யோசித்து பாருங்கள். இது கடைசி வாய்ப்பு. இந்த முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி மிக விசுரம் கொடுத்து வருகிறார். நிச்சயமாக ஊழல் பெருவெளிகள் அத்தனை பேரும் சிறை செல்வது நிச்சயம். சிவகங்கை பாராளுமன்றத்தில் எத்தனை லட்சம் பேர் நண்பர்கள், எத்தனை லட்சம் இளைஞர்கள் வெளிநாட்டில் பயணிக்கிறார்கள்.
இங்கே எந்த ஒரு தெருவுக்கு சென்றால் நூறு வீடு இருந்தால் எண்பது வீடுகளில் இருக்கின்ற இளைஞர்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள். காரணம், இங்கே தொழிற்சாலை இல்லை, தொழிலுக்கான வேலைவாய்ப்பு இல்லை. அது மட்டுமல்ல, இந்த சிவகங்கை மாவட்டம் மிக பிரபலமான மாவட்டம். எங்கு நோக்கினும் கோயில்கள், எங்கு நோக்கினும் செட்டியார் நகரத்தார்கள் கொண்டு வந்த மிகப்பெரிய பெரிய அரண்மனைகள், இதையெல்லாம் வைத்து இந்த மாவட்டத்தை ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கிறது. அந்த நம்பிக்கை வைத்து தாமரைக்கு வாக்களிங்கள், தொழிற்சாலை கொண்டு வருவோம். தாமரைக்கு வாக்களிங்கள், உங்கள் அத்தியாவசிய பிரச்சனைகளை பாராளுமன்ற அலுவலகத்தை முடித்து வைப்போம். தாமரைக்கு வாக்களிங்கள், சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவோம். அதை விட காரைக்குடியில் உலக தரம் வாழ்ந்த கால்பந்தாட்ட மைதானத்தை, மிகப்பெரிய மைதானத்தை நிறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி தாமரைக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.